Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth நடித்துள்ள கூலி படத்தின் ப்ரொமோஷன் பணிகளை சன் பிக்சர்ஸ் வந்து பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் பதினாலு அன்னைக்கு கூலி படம் வந்து உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. இதனிடையே வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஆடியோ லான்ச் நடக்க இருக்கிறதுனால படத்தின் எதிர்பார்ப்புகளும் அதிகரிச்சு அதிகரித்துவிடும் என்கிறார்கள் தியேட்டரோட உரிமையாளர்கள். மேலும் கூலியோட ரன்னிங் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது நிமிஷம் ஆகவும் படத்துக்கு வந்து யூஏ சான்று சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே பார்த்தீங்கன்னா படத்திற்கான ப்ரமோஷன் பணிகளை சன் பிக்சர்ஸ் வந்து வித்தியாசமான முறையில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்குடு சாங்க்கு நடனமாடிய வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. பெண்கள் பெண்கள் மட்டுமே நடனம் ஆடியிருக்காங்க. மேலும் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து பொருட்களை வாங்குபவர்களுக்கு கூலி படம் சம்பந்தமான பொருட்களை வந்து பெட்டியில் வச்சு அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஃபார்முலா தான் இந்த இப்போ மார்க்கெட்டிங் செய் இந்த ஃபார்முலாவில் மார்க்கெட்டிங் செய்கிறதுல முதல் இந்திய படம் கூலி தான் என்ற பெருமை. சன் டிவி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுல சன் டிவி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்தியா முழுவதும் என்ன, உலகம் முழுவதும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது அவங்கள மிஞ்சறதுக்கு ஆள் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.